தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அண்மையில நான் வாசித்த ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம், கவனத்திற்குரிய ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை எல்லார்ட்டையும் நான் பேசணும்னு விரும்பினேன். குறிப்பா வந்து கல்வி புலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் மாணவர்களும் வாசிக்க வேண்டிய மிக நல்ல நூல் அப்படிதான் நானும் என் மாணவர்களும் நாடகமும் கலைவழிகற்றல் காலத்தின் தேவை என்கிற ஒரு நூல். இந்த நூலை வந்து பேராசிரியரா பிரபாகர் ஐயா அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு ஆசிரியர். அதுவும் குறிப்பா என்ன அப்படின்னா பாடம் நடத்துவது மட்டுமல்லாமல் கலை சார்ந்த நுட்பங்களை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான பேராசிரியர் பிரபாகர் ஐயா அவர்கள். அவருடைய முப்பது ஆண்டு காலக்கு மேலாக முப்பது ஆண்டுக்கும் மேலாக அவருடைய கல்லூரி பேராசிரியர் பணிங்கிறது அவ்வளவு குறிப்பிடத்தக்கது. எண்ணற்ற மாணவ பரம்பரைகளை உருவாக்கி இருக்கிறாரு. குறிப்பா வந்து இன்னைக்கும் தமிழ்நாடு இந்திய அளவுல கலைத்துறையில மிகச்சிறந்த பயிற்றுனர்களாக இருக்கக்கூடிய அவருடைய மாணவர்கள் வந்து குறிப்பிடத்தக்கவர்கள். தொடர்ச்சியை இயங்கிட்டு இருக்கிறாரு. பேராசிரியர் பணி அப்படிங்கிறத தாண்டி அவர் வந்து கலைடாஸ்கோப் அப்படிங்கிற ஒரு அமைப்பை மதுரையில நிறுவி இன்னைக்கும் தொடர்ச்சியாக பல்வேறு கலை இலக்கிய செயல்பாடுகளை தொடர்ந்து செய்து கொண்டு வருவர் பேராசிரியர் பிரபாகர் ஐயா அவர்கள். அவர் எழுதிய நூல் தான் இந்த நூல். வந்து இது வந்து சால்ட்பதிப்பகம் இந்த நூலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. விலை வந்து நூத்தி ஐம்பது ரூபாய். நூத்தி ரெண்டு பக்கங்கள் அடங்கிய ஒரு நூல் இது. இப்பதான் அண்மையில் அவர் பணி நிறைவு பெற்ற அன்று இந்த நூல் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இதுவும் இன்னொரு அவரை பற்றி அவருடைய மாணவர்கள் எழுதிய நூல். அந்த நூலை பத்தி நிச்சயமாக நம்ம வந்து இன்னொரு காணொளி காட்சியில நம்ம வந்து பேசுவோம். அப்படியான ஒரு நல்ல புத்தகம். இந்த நூலை எழுதுவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கிய என் மாணவ நண்பர்கள், ஏன்னா எப்பயுமே மாணவர்களை ரொம்ப தோழமையோடு அணுகக்கூடிய ஒரு நல்ல பேராசிரியர் அவர். ஜி செரால்டு சசிகுமார், இந்த ரெண்டு பேருக்கும் அன்பும் நன்றியும் அப்படின்னு கொடுத்து அந்த நூலை வந்து அவர்களுக்கு காணிக்கையா வந்து செலுத்திருக்கிறாங்க. இந்த நூல் அப்படி என்ன பேசப்படுது அப்படின்னு போறதுக்கு முன்னாடி பிரபாகர் ஐயா அவர்களை பத்தி நம்ம அறிமுகம் தேவையில்லை, இருந்தாலும் வந்து முறையாக சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. மதுரை அமெரிக்கன் கல்லூரியில தமிழ் உயராய்வு மையத்துல மேனாள் துறைத் தலைவராக இருந்திருக்கிறாரு. முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவருடைய ஆசிரியர் பணி. இலக்கியத்தோடு மட்டும் இல்லாம நாடகம், ஓவியம், இசை ஆகிய பல்வேறு கலைகள்ல வந்து ஈடுபாடு கொண்டவர். சினிமா ஓர் அறிமுகம், தமிழக வெகுசன இசையின் அரசியலும் அரசியலற்ற இசையும் அப்படிங்கிற நூல்களுடைய ஆசிரியர். நிறைய இந்து தமிழ் திசை நாளிதழில் சரி, அந்திமலை, பல்வேறு காத்திரமான இலக்கிய சிற்றிதழ்களையும் தொடர்ச்சியாக கட்டுரைகள் எழுதி கொண்டு வருகிறார். தொலைக்காட்சி தொடர்கள், குறும்படங்கள், ஆவணப்படங்களுக்கு இசை அமைச்சிருக்கிறாரு. கலைடாஸ்கோப் என்ற ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்தை நிறுவி மாற்றுக்கல்வி, கலை மற்றும் பண்பாட்டு செயல்பாடுகளை மதுரை நகரில் முன்னெடுத்து வருகிறார். மிக சிறப்பாக அது வந்து செயல்பட்டு இருக்கு. நிறைய வந்து ஓவியம் சார்ந்த கண்காட்சியா இருக்கட்டும், இப்ப அண்மையில மதுரையில உருவாக்கப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தின் வாயிலாகவும் பல்வேறு கலை இலக்கிய செயல்பாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறார்.
இந்த நூல் ஏன் படிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறது நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு உயர்கல்வி, ஆஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமகாலத்தில் இருக்கக்கூடிய சமூக ஊடகங்களோட தொடர்புடைய மாணவர்கள், அவங்களுடைய செயற்பாடுகள், கல்வியில் இன்னைக்கு என்ன தேவை இப்படிங்கிற பல விஷயங்களை அவர் உரையாடி இருக்கிறாரு. கட்டாயமா படிக்கணும், ஒரு வரி விடாம இந்த புத்தகத்தை வந்து நீங்க படிக்கலாம். முதல்ல இந்த புத்தகத்துடைய ஆஹ் தொடக்கத்திலே என்ன அப்படின்னா, கலைகள் ஏன் தேவை அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து அவர் உரையாடுறாரு. அதுக்கு முன்னாடி ஆஹ் ஒரு பதினஞ்சு ஆண்டு காலமாக இந்த உயர்கல்வியில ஆஹ் மாற்றம் தேவை அப்படிங்கிற கருத்தை வந்து ரொம்ப ஆணித்தரமா முன்வைக்கிறார் இந்த நூலுடைய தொடக்கத்திலேயே. அதே மாதிரி இன்னைக்கு வந்து கல்விங்கிறது எவ்வளவு பெரிய வியாபார நிறுவனமாக மாறிடுச்சு. ஆஹ் குறிப்பாக பெரிய பெரிய பாரம்பரியமான சேவை மனப்பான்மையோட தொடங்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள்ல கூட இன்னைக்கு வந்து வியாபார மனநிலைக்கு மாறிட்டாங்க. ஆஹ் அதே மாதிரி பணத்துக்காக ஆஹ் பணத்தை மையமா வச்சு இயங்கக்கூடிய ஆசிரியர் பணி, ஏன்னா இவ்வளவு பணம் கொடுத்தாதான் வந்து நீங்க வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுத்த இன்னைக்கு உயர்கல்வியோட சூழல், அது பல்கலைக்கழகமா இருக்கட்டும் கல்லூரிகளா இருக்கட்டும், இன்னைக்கு வந்து எவ்வளவோ பெரிய அளவுல மாறுதட்டிக்கிறோம், உயர்கல்வியில சிறப்பா இருக்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு பதினஞ்சு ஆண்டு காலமாக உயர்கல்வியோடைய சூழல் வந்து ரொம்ப மோசமாக ஆஹ் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நீங்க நிறைய சான்றுகள் இருக்கு. இந்த நூல்ல அதெல்லாம் மாத்துறதுக்கு என்ன வழி, எது தேவை, இன்னைக்கு சமகாலத்துல உயர்கல்வித்துறையில எது தேவை, மாணவர்களுக்கு என்ன தேவை, பெற்றோர்கள் எப்படி என்ன மனநிலையில இருக்கிறாங்க, அரசுடைய வேலை என்ன, பல விஷயங்களை இந்த நூல்களை வந்து அவர் வந்து விவாதிக்கிறாங்க. தொடக்கத்திலேயே அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கிட்டு தான் அவர் வந்து கொண்டு போறாங்க ரொம்ப முக்கியமா. அதே மாதிரி பெற்றோர்களை வந்து நம்பிக்கையா கொண்டு வந்து பிள்ளைகளை வந்து சேர்க்கிறாங்க. அந்த நம்பிக்கை என்ன அளவுல இருக்கு அப்படிங்கிறத சமகால சூழல்ல வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது. ஆஹ் அதே மாதிரி இன்னைக்கு படிக்க வர்ற பிள்ளைங்களுக்கு பணி உத்தரவாதம் இருக்கா, படிச்சு முடிச்சா வேலைக்கு போயிட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அதே மாதிரி ஆஹ் ஆசிரியர்களுக்கு என்ன தேவைங்கிற சில விஷயத்த நூலுடைய முன்னுரையில வந்து பரிந்துரைக்கிறார். அதாவது ஆஹ் முழுமையான ஒரு வளர்ச்சி, சமூக திறன்கள், வாழ்க்கை திறன்கள், இது கல்வி வட்டாரத்துல புழக்கத்துல இருக்கிறத வந்து நம்ம நிறைய வந்து பார்க்க முடியுது. லைஃப் ஸ்கில் அந்த அந்த விஷயத்த அதை எடுத்துக்கிட்டு அவர் நிறைய விஷயங்களை பேசுறாரு. இதுக்கு என்ன அப்படின்னா, மாணவருடைய வளர்ச்சி மாற்றத்திற்கு நாடகம் வந்து எவ்வளவு, நாடக பயிற்சி என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத தொடக்கத்துல முன்னுரையில பேசி அது குறித்த முக்கியமான உரையாடல்களை இந்த நூலுக்குள்ள வந்து நம்ம வந்து பேச வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னு முன்னுரையில பேசி அவர் எடுத்துட்டு போறாரு. இதுல முதல் தலைப்பே என்ன அப்படின்னா, கலைகள் ஏன் தேவைப்படுது, கலைகள் வந்து உயர்கல்வியில எவ்வளவு அவசியமானது. ஆஹ் அதே மாதிரி அடுத்த தலைப்புல கலைக்கல்வியின் தேவை அப்படிங்கிற தலைப்புல அவர் உரை உரையாடுறாரு. சின்ன சின்ன பத்திகள் அளவுலையும் சில கட்டுரைகள் இருக்கு. அது அது உரையாடல் நடையில ரொம்ப எளிய நடையில அவர் பேசிட்டே போறாரு. ஆனா நடை எளிதா இருந்தாலும் சில இடங்கள்ல மிக முக்கியமான அறிஞருடைய ஆஹ் அந்த மேற்கோள்கள், அதன் மூலமாக நமக்கு புரிய வைக்கிற சில விஷயங்கள். அதே மாதிரி இந்திய கல்வியில என்ன இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியை உருவாக்கி அவர் உரையாடுறது. வகுப்பறை மட்டும் போதுமா, ஒரு ஒரு மாணவனுக்கு உயர்கல்வியில வகுப்பறை மட்டும் அவனுக்கு தேவையான கல்வியை கொடுத்துட முடியுமா? அடுத்து கலை என்பது தொழிலாகி இன்னைக்கு எப்படி மிக முக்கியமான வாழ்வாதாரமாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயம். அதாவது கலைகளோட வாழுதல் என்பது காலத்தின் தேவையாக இருக்கக்கூடிய சூழலை பேசுவது. ஆஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய இயந்திரத்தனமான கல்வி முறையும் கற்பனை வளமற்ற கல்வியாளர்களும் அப்படிங்கிற தலைப்புல நிறைய பேசுறார். அது எப்படி வந்து வறண்டு போச்சு இந்த சூழல் அப்படின்னு. அதே மாதிரி கலைஞர்களை உருவாக்குவதல்ல உள்ளார்ந்த வளர்ச்சியே கலைகளின் இலக்கு அப்படிங்கிற அடிப்படையில அந்த பயிற்சியை பத்தி பேசக்கூடிய அவர் இடம். ஆஹ் எட்டாத உயரத்தில் இருபத்தாறாம் நூற்றாண்டு திறன்கள் அப்படிங்கிற தலைப்புல அவர் பேசுறது. மனித வளமே மனித வளம்ங்கிறது சாபமே வரமான கதை அப்படிங்கிற ஒரு தலைப்பு. சந்தை பொருளாதாரமும் அறிவு பொருளாதாரமும் அப்படிங்கிற தலைப்புல உரையாடுற இடம். அதே மாதிரி உலகின் தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டிருக்கிறார். அந்த பட்டியல்ல இந்தியாவில ஏன் ஒரு பல்கலைக்கழகம் கூட இடம்பெறல அப்படிங்கிறதுக்கான காரணத்தை சேர்த்து நம்ம ஒரு உரையாடுற விஷயம். அதே மாதிரி மிக முக்கியமான படைப்பாற்றல் திறன், இன்னைக்கு இருபத்தோராம் நூற்றாண்டுல இன்னைக்கு தேவையான மிக முக்கியமான திறன்கள் கிரியேட்டிவிட்டி திங்கிங், அடுத்து பகுத்தாயுதல் அதாவது கிரிட்டிக்கல் திங்கிங் எவ்வளவு அவசியமானது அதை பத்தி பேசுறது, கூட்டு செயல்பாடு இது கொலாபரேஷன், அப்புறம் தொடர்பாற்றல் கம்யூனிகேஷன் வந்து எவ்வளவு முக்கியமானது அதை தொடர்புபடுத்தி அவர் பேசுற இடம். அதே மாதிரி சில உதாரணங்கள்னு இந்த இருபத்தோராம் நூற்றாண்டு திறன்களோட தொடர்புபடுத்தி ஆஹ் கட்டடக்கலையை காந்தியத்தோடு இணைத்த லாரி பேக்கர் பத்தி அவர் பேசுற அந்த விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள். அப்புறம் கட்டடங்களை நடனமாட செய்த கலைஞர் அப்படின்னு பிராங்கேரி பத்தி அவர் எழுதின விஷயம். அப்புறம் மெக்டொனால்ட் துரித உணவும் கண் மருத்துவ சேவையும் அப்படின்னு மருத்துவர் வெங்கடசாமி அவர்களை பற்றி அவர் அந்த நூல்ல உரையாடுறது. அப்புறம் அப்படி இருந்தால் எனும் மந்திர சொல் அப்படிங்கிற தலைப்புல அவர் உரையாடுற விஷயம். நமது பள்ளிகளை மாற்றுவோம் அப்படிங்கிற தலைப்புல ரொம்ப விரிவா வந்து பேசுறாரு, உரையாடுறாரு. இன்னைக்கு வந்து பள்ளிகள்ல என்ன மாற்றம் தேவை அப்படின்னு. அதே மாதிரி நமது சமூகம் அதாவது கலை வறட்சி கொண்டதா அப்படிங்கிற தலைப்புல அவர் ஒரு கேள்வியை உருவாக்கி அவர் உரையாடுற இடம். நாடகம் ஏன் இன்னைக்கு வந்து நாடகம் ஏன் தேவைப்படுது அப்படிங்கிறது, நாடகம் எனும் எளிய கலை அப்படிங்கிற தலைப்புல அவர் பேசுறது, அதன் மூலமாக என்னென்ன திறன்களை வந்து நம்ம எடுத்துக்க முடியும் அப்படின்னு பேசுறது. நமது வகுப்பறைகளில் என்ன நடக்கிறது, செயல்வழி கற்றல் ஏதாவது இருக்கா, வகுப்பறையில என்னதான் நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்புறம் பயிலரங்கம் என்னும் பகுப்பு முறை, ஆஹ் அப்புறம் ஒரு எளிய பயணம். இது வந்து ஆர் ராமசாமி சுந்தர்காளி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல ஒரு முப்பது மாணவர்களை வச்சு ஒரு மூன்று நாட்கள் நடத்திய நாடக பயிற்சி ஆஹ் அமெரிக்கன்களோட நடந்தது. அந்த பயிற்சி பற்றி அந்த பயிற்சி பற்றை அப்புறம் நாடக செயல்பாடுகள் வழியாக ஆஹ் வெளியில வந்த மிக முக்கியமான கலைஞர்கள் அவங்களுடைய அனுபவங்களை வந்து ஒரு பதினாறு பேர் வந்து பேசுறாங்க இந்த புத்தகத்துல. அவருடைய மாணவர்கள் பயிற்சி பெற்றவர்கள். அதுல சண்முகராஜன், அனீஸ் அவர்கள், ராஜேஷ் பாலச்சந்திரன், பாரதி இர்லாண்டி, திருநாவுக்கரசு, பூமிநாதன், வடிவேல், ஆனந்தகுமார், சதீஸ்வரன், ஜான்சி, ராஜன், ஜோன்ஸ் எபனேசர், அன்னலட்சுமி, சுவேதா தங்கவேல், மாதவன், அப்புறம் ஹரிபாபு. இவங்க எல்லாமே இந்த நூலுடைய பின் பக்கத்துல அவர்கள் வந்து உரையாற்ற அந்த இடம். நாங்க எப்படி வந்து அமெரிக்கன் கல்லூரியில இந்த நாடக பயிற்சி எங்களுக்கு எந்த விதமான ஒரு ஒரு புரிதலை உருவாக்குச்சு, நாங்க எப்படி பர்சனாலிட்டியா ஆளுமையாக இதுல இருந்து வளர்த்தெடுக்கப்பட்டோம். இதுல நிறைய பேர் வந்து என்எஸ்டியில தேசிய நாடக பள்ளியில படிச்சவங்க, பெங்களூர்ல படிச்சவங்க, நீனாசத்துல படிச்சவங்க. அதே மாதிரி இன்னைக்கு நிறைய திரைப்படங்களுக்கு நடிகர்களுக்கு பயிற்சியாளராக இருந்து பயிற்றுனராக இருக்கிறவங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு பல்கலைக்கழகங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல வந்து நாடக பயிற்சி கொடுக்குறவங்க, இப்படிங்கிற தன்னுடைய ஆளுமையை வளர்த்தெடுத்த அந்த அனுபவத்தை பேசுற இடம் வந்து நூலுடைய இறுதி பகுதியில் ரொம்ப முக்கியமானது. உள்ளுக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் பேசுறாரு. அது எல்லாமே ஒரு ஒரே நடையில புத்தகத்தை வாங்கி உட்கார்ந்து நம்மளால படிக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுல அந்த மனித வளம் சாபமே வரமான கதையில ரொம்ப அழகா அதுல ஒரு பட்டியல் கொடுத்திருக்கிறார், நிறைய புள்ளி விவரங்களோட. படிப்பறிவில்லாத வேலையற்றவர்கள் ஆஹ் மூணு பாயிண்ட் த்ரீ பாயிண்ட் ஃபோர் சதவீதம், மூணு புள்ளி நாலு சதவீதம். பள்ளி படிப்பு முடித்து வேலையற்றவர்கள் பதினெட்டு புள்ளி நாலு சதவீதம். பட்டப்படிப்பு முடித்து வேலையற்றவர்கள் இருபத்தொன்பது புள்ளி ஒரு சதவீதம். அப்ப ஏன் ஏன் இப்படியான வந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பேசுற இந்த இடம். உலகின் தலை சிறந்த பல்கலைக்கழகத்துல ஒரு பட்டியல் கொடுத்திருக்கிறார். அமெரிக்கால வந்து பத்து பல்கலைக்கழகங்கள், சிங்கப்பூர்ல ஒண்ணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டுமே உலகின் சிறந்த இருபது பல்கலைக்கழகங்களை பட்டியலிடுறாங்க. அதுல பிரிட்டன்ல வந்து நாலு, ஆஸ்திரேலியால மூணு, சுவிட்சர்லாந்துல ஒண்ணு, சீனால ஒண்ணு. இந்த இருபது பட்டியல்ல இந்தியா பேரே இல்லை. ஏன் அப்படிங்கிறதுக்கான கேள்வி. இந்திய கல்வி நிறுவனம் ஒன்று கூட முதல் முந்நூறு இடங்களுக்குள் வரவில்லை. அதுக்கான என்ன காரணம்? இதெல்லாம் வந்து வால்ட் டிஸ்னி பத்தி படைப்பாற்றல் அவர் பேசுற விஷயம். இது எல்லாமே அவ்வளோ விஷயங்கள் இதுல பேசப்படுது. ரொம்ப நுணுக்கமாக, ரொம்ப நுட்பமாக இந்த விஷயங்களை அவர் ஆராய்ந்து எழுதி, ஏன்னா கல்வித்துறையில இருக்கிறதுனால லாரி பேக்கரை பத்தி எழுதும்போது ரொம்ப முக்கியமா நிறைய விஷயங்கள் அதை அதுல பேசுறாரு அவரு. அதே மாதிரி இந்தியாவில் வெண்மை புரட்சிக்கு வித்திட்ட வர்கீஸ் குரியன் பத்தி அவர் பேசுற இடம். ஆஹ் ஏன்னா நிர்வாக மேலாண்மை ஸ்கில்ங்கிறது ரொம்ப எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறத அவரோட சேர்த்து பேசுற விஷயம். ஆஹ் வெற்றி என்பது பொருளாதாரம் சார்ந்ததாக உள்ளது அப்படிங்கிறத அவர் அந்த பார்வையை முன் வச்சு பேசுறது. ஆஹ் ஏன்னா இன்னைக்கு வந்து நமது பள்ளிகள்ல என்ன அப்படின்னா, இந்த நாடகம் அப்படின்னா கலை சார்ந்த ஒரு ஈடுபாடு அப்படின்னாவே ஆஹ் தவறாவே பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுடைய மனநிலையை வந்து அவர் அந்த சித்தரிக்கிற விஷயம். இதெல்லாம் வந்து ஏன் இப்படி பார்வை எதனால வந்துச்சு ஆசிரியர்கள்ட்ட, ஏன் அதை வந்து, ஏன்னா இன்னைக்கு அப்படியான ஒரு பயிற்சிகளை வந்து ஆசிரியர்கள் வந்து ஆஹ் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா கல்வியில அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விவாதிச்சிருக்கிறார். ஆஹ் அதே மாதிரி இதுல வந்து அந்த பயிற்சிகளை வந்து கொடுக்குறப்ப இன்னொரு இடத்துல நாடகம் ஏன் அப்படின்னு கொடுக்குறப்ப அந்த அமெரிக்கன் கல்லூரியுடைய அனுபவத்தை சொல்லி ஆஹ் பேராசிரியர் வசந்தனுடைய மாணவர்கள் ஒருவரான இளங்கோ அவர்களுடைய எப்படி வந்து ஆங்கிலத்துறை சார்ந்த மாணவர்களை வந்து அவர் நாடகம் மூலமா வளர்த்தெடுத்தாரு அப்படிங்கிற விஷயம், அதுவும் நிறைய படங்களோட. அதே மாதிரி இங்க கலைஞர்களை உருவாக்குதல் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு இடத்துல கொடுத்திருப்பாரு. உடல் பற்றிய விழிப்புணர்வு, பாடி அவேர்னஸ், இந்த நாடக பயிற்சி மூலமாக உடல் மன ஒத்திசைவு, பாடி மைண்ட் கோஆர்டினேஷன், குழுவாக இணைந்து செயல்படல், குரூப் டைனமிக்ஸ், அப்புறம் குரல் இயக்கம், வாய்ஸ் கல்ச்சர், இதெல்லாம் எப்படி இந்த பயிற்சி மூலமாக கிடைக்குது அப்படிங்கிற விஷயம். அப்புறம் வந்து நாடகம் எனும் எளிய கலை அப்படிங்கிற தலைப்புல கவனத்தை எப்படி ஒருமுகப்படுத்துறது நாடக பயிற்சி மூலமாக, கற்பனையாற்றல், இமேஜினேஷன், கான்சென்ட்ரேஷன், மனதையும் உடலையும் ஒருங்கிணைக்கிறது, பாடி அண்ட் மைண்ட் கோஆர்டினேஷன், அப்புறம் உற்றுநோக்கல், அப்சர்வேஷன், எடுத்தாளுதல், அடாப்டேஷன், அப்புறம் புதிதளித்தல், இம்ப்ரூவைசேஷன் வந்து நாடகத்துல ரொம்ப முக்கியமானது. அதெல்லாம் வச்சு நிறைய பேசியிருக்கிறாரு. இந்த பயிற்சி மூலமா கிடைக்கக்கூடிய விஷயங்களை வந்து ரொம்ப தெளிவா நுட்பமா பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி பயிலரங்கம் வந்து அந்த கொடைக்கானல்ல நடந்த மூணு இரவு மூணு பகல் அந்த அனுபவத்தை வந்து நிறைய எழுதியிருக்கிறார். இந்த இதெல்லாம் என்ன அப்படின்னா இந்த நூலை வாசிப்பது மூலமாக ஆஹ் அவருடைய மாணவர்கள் சொல்லக்கூடிய அனுபவம் மூலமாக வச்சுக்கிட்டு இன்னைக்கு நம்ம உயர்கல்வியில நாடக செயல்பாடு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது, குறிப்பாக கலைவழி கற்றல் உயர்கல்வியில எவ்வளவு எவ்வளவு குறிப்பிடத்தக்கது, அந்த பயிற்சி மூலமாக அவங்க எப்படி வந்து மாறுறாங்க, அவங்க எப்படி வாசிப்புக்குள்ள போறாங்க, தன்னுடைய வாழ்க்கையை தானா வடிவமைக்கிறது, பக்குவப்படுத்துறது, பர்சனாலிட்டின்னு சொல்லப்படக்கூடிய ஆளுமை திறன் எப்படி வளர்த்தெடுக்கப்படுது, அவங்க எப்படி இன்னொருத்தருக்கு பயிற்றுனராக மாறுவது அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை வந்து இந்த நூல் வந்து உங்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புறேன். நிச்சயமா வாங்கி படிங்க இந்த புத்தகம். சால்ட்டு பதிப்பகத்துல வெளியீடு கிடைச்சிருக்கு. நூல் கிடைக்கக்கூடிய தகவலை கூட நான் வந்து கீழே பெட்டியில போடுறேன். கண்டிப்பா கல்வி தளத்துல பள்ளிக்கல்வி, உயர்கல்வி, பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய உயர்கல்வியை சார்ந்து பணியாற்றக்கூடிய அனைவரும் வாசிக்க வேண்டிய ஒரு நூல் நானும் என் மாணவர்களும் நாடகமும் கலைவழி கற்றல் காலத்தின் தேவை. இந்த நூல் வந்து நிச்சயமாக பல்வேறு பல்வேறுடைய மனதிற்குள்ள பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நிச்சயமாக நீங்களும் மாணவ செயல்பாடுகள் அப்படின்னு வகுப்பறையை தாண்டி நம்ம மாணவர்களுக்கு எவ்வளவு விஷயம் கற்றுத்தர வேண்டியிருக்கு. குறிப்பாக இன்னைக்கு பெற்றோர்களுடைய மனநிலை என்ன, அவங்க வந்து கல்லூரியில சேர்த்துட்டு அவங்க பையன் வேலைக்கு போயிடுவான்னு நம்பிக்கை வந்து எந்த மாதிரி மோசமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. அப்ப அந்த மாணவனுக்கு நாம கற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னவா இருக்கு அப்படிங்கிறத நிச்சயமாக சொல்லித்தர வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். ஆனா இந்த புத்தகம் உங்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனாலதான் பின்னட்டையில ரொம்ப தெளிவா போட்டிருக்கிறாங்க. கல்வி என்பது வெற்றி எனும் ஒற்றை இலக்கிய நோக்கிய பயணமாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ள நிலையில் கற்றல் கற்பித்தல் என்பது சோர்வூட்டும் சுமையாக மாறியிருக்கிறது. இந்த சூழலில் கலைகளின் வழியாக மாணவர்களின் அகத்தை மலர்த்த முடியும் என்கிறார் நூலாசிரியர் பிரபாகர் அவர்கள். கலைகளுள் குறிப்பாக நாடகத்தை மாணவர்களின் வளர்ச்சிக்கான கருவியாக கையாள முயற்சித்த பயணத்தை தன் மாணவருடன் இணைந்து இந்நூலில் பதிவு செய்கிறார். இருபத்தோராம் நூற்றாண்டின் எதிர்பார்ப்புகளை எதிர்கொள்ள இயலாத நம் வகுப்பறைகளில் மாணவர்கள் உள்ளார்ந்த வளர்ச்சியை விரும்பும் ஒவ்வொரு ஆசிரியரும் வாசிக்க வேண்டிய நூல் தான் இந்த நூல். கட்டாயம் வாங்கி படிங்க. அதே மாதிரி campustheatre அப்படின்னு ஒன்று இருக்கு, வளாக அரங்கு. வளாகம் சார்ந்து ஒரு நாடகம் பயிற்சியை வந்து உருவாக்க வேண்டிய தேவை சமகாலத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத இந்த புத்தகம் தெளிவாக நமக்குள்ள உணர்த்துது. கட்டாயமா எல்லாருமே படிங்க இந்த புத்தகத்தை, மாணவர்கள், ஆசிரியர்கள். இப்படியான ஒரு சூழல்ல இன்னைக்கு வந்து நிறைய நகரங்கள்ல பாக்குறோம், மாணவர்களுடைய மோதல், அடிதடி, சண்டை, மதுபானம், போதை பழக்கத்துக்கு உள்ளாக்குறது, இது எல்லாம் இந்த வளாக அரங்கு என்பதும் நாடக பயிற்சி என்பதும் நிச்சயமாக அவருக்குள்ள ஒரு மாற்றத்தை உருவாக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை ஆஹ் பிரபாகர் ஐயா அவர்களுக்கு இருக்கிற மாதிரி, அவருடைய மாணவர்களுக்கு இருக்கிற மாதிரி, நாடகம் சார்ந்து இயங்கக்கூடிய அனைவருக்கும் இருக்கிற மாதிரி நமக்கும் கண்டிப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத தெளிவா இந்த நூல் உணர்த்தும். அரசும் இதற்கு ஆஹ் தேவையான முயற்சிகளை செய்ய வேண்டும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி உயர்கல்வித்துறை அமைச்சர் இதுக்கு வந்து நாங்க கண்க இது மாணவருடைய இந்த மோதலை, இந்த சண்டைகளை, பிரச்சனைகளை வந்து கண்காணிப்பு குழு போடுறேன்னு சொல்றாங்க. அதை தாண்டி அதை விட முக்கியம் என்ன அப்படின்னா, எல்லா பள்ளி கல்லூரிகள்ல இந்த மாதிரியான நாடக பயிற்சிகளை, கலைவழி கற்றலை ஊக்கப்படுத்தினாவே போதும், நிச்சயமாக இது மாற்றமடையும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த கண்காணி குழு குழுவை தாண்டி கண்காணிப்பு குழுவை தாண்டி நம்ம இப்படியான நாடக செயல்பாடுகளை, கேம்பஸ் தியேட்டரை, வளாக அரங்கத்தை வளப்படுத்துவதன் மூலமாக மாணவருடைய மனநிலை மாறும் என்ற நம்பிக்கை அனைவருக்கும் உண்டு. நிச்சயமாக அந்த மாற்றத்தை நோக்கி நம்ம உயர்கல்வியில் பயணிப்போம். நன்றி, வணக்கம். இந்த நூலை வந்து கட்டாயமா படிங்க, படிக்க பரிந்துரை செய்யுங்கள். அடுத்த ஒரு நூல் சார்ந்த ஒரு திறனாய்வு அரங்கில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.